Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
மாந்தோப்பு விற்பனைக்கு. ஒரு ஏக்கர் பனிரெண்டு லட்சம் மட்டுமே. இந்த இடம் கரூர் மாவட்டம் பால விடுதி அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இரண்டு போர் வசதி மற்றும் இரண்டு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் உள்ளது. நல்ல சமமான பூமி தாங்க இது. விவசாயத்துக்கு ஏற்ற இடம். இந்த இடத்துல உங்களுக்கு மாமரங்கள் அதிகளவில் இருக்குது. போர் மற்றும் ஃப்ரீ சர்வீஸ் வசதிகள் இருப்பதால் உங்கள் தண்ணீர் நிறையவே கிடைக்குங்க. மொத்த இடத்தை சுற்றி பாதுகாப்புக்காக பென்சிங் போட்டிருக்காங்க. வேலையாட்கள் தங்குவதற்கு வசதி இருக்குங்க. மொத்தமாக இங்கே இருபத்தி ஆறு ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை பனிரெண்டு லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோசியபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறியவும், இது போல் லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் வேணும்னாலும் டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.